ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம பேச போற தலைப்பு தங்கம் விலை சரிவு நடந்தது என்ன? ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் தங்கம் அதன் வரலாற்றிலேயே ஒரு உச்சத்தை தொட்டது. அந்த ஒரு நேரத்தில் எல்லோருமே என்ன நினைத்தார்கள்னா, இது வந்து விலை இறங்குவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லோர் மனதிலும் இருந்தது. அத்தகைய ஒரு சூழ்நிலையில் இருந்துதான் ஒரு மிக குறுகிய காலகட்டத்தில் தங்கத்தின் விலை சரிந்திருக்கிறது. இந்த சரிவின் பின்னணி என்ன என்று பலரும் திகைப்பில் இருக்கிறார்கள். எப்படி நடந்தது என்ற புரிதல் சந்தையில் இப்பொழுதும் இல்லை என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. தங்கம் விலை சரிவிற்கும் பங்குச்சந்தை வீழ்ந்ததற்கும் தொடர்பு இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இந்த விலை சரிவு ஒரு சர்வதேச நிகழ்வா அல்லது நம்முடைய உள்நாட்டு நிகழ்வா என்ற கேள்வியும் இருக்கிறது. இனி வரும் காலங்களில் விலை என்ன ஆகும்? இத்தனை காலம் வாங்காமல் காத்திருந்தவர்கள் இப்பொழுது வாங்கலாமா அல்லது இன்னும் சில காலம் கழித்து வாங்க வேண்டுமா? இப்படி முதலீட்டாளர்கள் மனதில் தங்கம் சார்ந்த பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகளை இப்பொழுது நாம் பேசி விவாதிப்போம். முதலாவதாக, கடந்த ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி தங்கத்தின் விலை முப்பத்தோராயிரத்தி இருநூறாக இருந்தது. அன்னைக்கு ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு நிகரான அளவில் அறுபத்தொன்பது ரூபா நாற்பத்தி மூன்று பைசா இருந்தது. அந்த விலையிலிருந்து தான் தங்கம் யாரும் எதிர்பாராத அளவு ஒரு உச்சத்தை தொட்டது. அந்த உச்சம் கடந்த ஒரு இருபது நாட்கள்ல தான் வந்தது, உங்க எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கு தங்கத்தின் விலை முப்பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூன்றாக இருக்கிறது. டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு எழுபத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி எட்டு பைசா இருக்கிறது. ஸோ இந்த விலை மாற்றத்தில் அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டினுடைய பாதிப்பும் நிச்சயமாக இருக்கிறது. உச்சத்தில் இருந்த தங்க விலை உலக சந்தையில் ஏன் விழுந்தது? நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளும் தகவல்களும் என்ன சொல்கின்றன என்றால், கிட்டத்தட்ட பதினாறு பில்லியன் டாலர் அளவிற்கு ஒரே சமயத்தில் யாரோ தங்கத்தை விற்றார்கள் சென்ற வியாழக்கிழமை. இந்த விற்பனை தான் விலை சரிவின் ஆரம்பம். அதன் பிறகு இந்த தங்கம் மற்றும் மற்ற பிரஷியஸ் மெட்டல்ஸான பிளாட்டினம், சில்வர்ல எல்லாம் வர்த்தகம் செய்யக்கூடிய பலர் விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் என்று சொல்லுவோம். அவங்க வந்து ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு, முதலை வைத்துக்கொண்டு நான்கு ஐந்து ரூபாய்க்கு அவங்க வந்து வர்த்தகம் செய்வார்கள். சில பேர் பத்து ரூபாய் கூட செய்வாங்க. இப்படி ஒரு திடீர் மாற்றம் வரும்போது அவங்க அவங்க போட்ட பணம் மொத்தம் போயிடும். அப்போ அதை விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு அந்த ட்ரேடு வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் அதை வச்சுக்க முடியாது. ஏன்னா உங்கள் முதல் போயிடுச்சுன்னா அந்த புரோக்கர் மொத்த பொசிஷனையும் வித்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. சில ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் வந்து பங்குகள், இந்த மாதிரி மெட்டல்ஸ், ஆயில் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு பாஸ்கெட்டாக ஒரு முதலீடு வைத்திருப்பார்கள். இப்போ அந்த பாஸ்கெட்ல மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வெகுவாக சரியும் போது அப்போதும் இந்த தங்கத்தை விற்பதற்கு அவங்க தள்ளப்படலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த பெரிய தங்க விற்பனையை நிகழ்த்தியது ஹெட்ஜ் ஃபண்ட்ஸோ அல்லது தனியார் முதலீட்டாளர்களோ இல்லை என்பதே என்னுடைய கணிப்பு. இதை விற்றது ஒரு அரசினுடைய மத்திய வங்கியாகத்தான் இருக்க வேண்டும். இது எந்த நாடு என்பது நமக்கு என்றைக்குமே தெரிய வராது, அதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் ஒரு சென்ட்ரல் பேங்க் கோல்டை வித்தப்புறம்தான் இந்த சரிவின் ஆரம்பம் ஏற்படுத்தப்பட்டது என்பது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வர்த்தகர்கள், ஸ்பெகுலேட்டர்ஸ் நடுவில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த ஒரு விலை சரிவு நிச்சயமாக தங்க முதலீடு செய்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு கொடுத்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னும் விலை சரியக்கூடுமா அப்படின்ற கேள்விக்கு இன்றைக்கு யாரிடமும் விடை இல்லை என்பதை நாம் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னும் யார் யாரெல்லாம் விற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. வேற யாராவது நாட்டினுடைய மத்திய வங்கி கூட வந்து விற்கலாம். அவங்க நாட்டுக்கு பொருளாதாரத்தை மீண்டும் ஒரு ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு பணம் தேவைன்னா அவங்க கோல்டை விற்று பணத்தை பொருளாதாரத்தில் புழங்க விட முடியும். அந்த மாதிரியான ஒரு முடிவை யாராவது எடுத்தால் மறுபடியும் விலை கொஞ்சம் இறங்கலாம். அதே சமயத்தில் இந்த வர்த்தகர்கள், hedge funds, gold and precious மெட்டல்ஸ்ல speculate பண்ணக்கூடியவர்கள் இன்னும் விற்காமல் இருந்து அதிலும் சிலர் மேலும் விற்கும் கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டால் அந்த செல்லிங்கும் மறுபடியும் பாதிக்கலாம். ஆனால் எந்த செல்லிங் வந்தாலும் என்னை பொறுத்தவரையில் இந்த ஃபண்டமெண்டல்ஸ் இந்த அளவுக்கு பாதிக்காத ஒரு சூழல்ல இது இந்த விலை வீழ்ச்சி வந்திருப்பது வாங்க விரும்புபவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆகவே யாருக்கெல்லாம் இந்த நுகர்வில் நம்பிக்கை இருக்கிறதோ அல்லது இந்த முதலீட்டு சொத்தில் நம்பிக்கை இருக்கிறதோ, தங்கம் வாங்கினால் நெடுங்கால பயன்கள் இருக்கு என்ற அதித்த நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. ஒரே நேரத்தில் வாங்காமல் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாகர் பண்ணி கூட வாங்கலாம். ஆனால் இந்த ஒரு சூழல் ஒரு சில மாதங்களுக்கு இருக்கலாம். அந்த சூழலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாங்க வேண்டியதெல்லாம் ஒரே நாளில் வாங்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் ஸ்டாகர் பண்ணி கூட வாங்கலாம் நீங்க. அப்படி ஒருவேளை இன்னொரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும்.
யாரும் எதிர்பாராத வண்ணம் வந்த இந்த தங்க விலை வீழ்ச்சி ஒரு இன்ப அதிர்ச்சி தான் நுகர்வோருக்கு. நிச்சயமாக இது வந்து அந்த தங்க விற்பனை செய்பவர்களுக்கும் ஒரு ஒரு விதத்தில் ப பலனை கொடுக்கும் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வாங்குவதை தள்ளி போட்டிருந்தார்கள். அந்த ஒரு சூழ்நிலை மாறும் என்றுதான் என்னுடைய கருத்து. இனி வரும் காலங்களில் உலக நிகழ்வுகள் தான் இந்த தங்க விலையை முடிவு செய்யும். ஆகவே உலக சந்தையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து கவனித்து வருவோம். உங்கள் சார்பாக முதலீட்டுக்களம் உங்களுக்கு அந்த தகவல்களை ஒவ்வொரு நேரத்திலும் கொடுக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்கள் களம். உண்மையை தொடர்ந்து உங்களுக்கு சொல்லுவோம். நன்றி.